ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க ராஜ்குமார் பேசுறேன். இப்போ எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜிஹெச் டவுன் இந்த மேம்பாலத்து மேலே தான் இருக்கு. எல்லா பக்கம் வண்டி பிஸியா போயிட்டு இருக்கு, வேகமா போயிட்டு இருக்கு. உங்க வியாபார டைம்ல டிராவலிங்லேயே இருப்பீங்க, எல்லா இடத்துக்கும் ஓடிட்டே இருப்பீங்க. ஆனா உங்க டிராவல் ஏரியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு கரண்ட் தேவையில்லை, பேட்டரியில ரன் ஆகக்கூடிய ஒரு அருமையான மிக்ஸ் நோட் கவுண்டிங் மிஷின் தான் கொண்டு இருக்கோம். எனக்கு கவுண்ட் பண்ணா மட்டும் போதும், அதுல வந்து பார்த்தா நோட் இருந்தா போதும், எத்தனை நோட்டு மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு ஒரு செமி வேல்யூ. இந்த மிஷின் வந்து பார்த்தா டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தா ஹெவி டியூட்டி. நான் வந்து காலையிலேருந்து எண்ணிட்டே இருப்பேன். மிஷின் நல்லா இருக்கணும், நல்லா ஹெவியா இருக்கணும். அது பாரு பைக்ல எப்படி ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்து பாரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா இந்த மிஷின் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாரு ஜஸ்ட் வந்து பாரு பதினாலாயிரத்தி ஐநூறு மட்டும் தான். அதுக்கப்புறம் பார்க்கறது வந்து பாரு மிக்ஸ் நோட் கவுண்ட் மிஷின். எல்லா நோட்டையும் போட்டு கவுண்ட் பண்ணுவீங்க. பழைய நோட்டு, புது நோட்டு, மொத்தம் எவ்வளோ நோட்டு இருக்கு, எவ்வளோ அமௌண்ட் இருக்கு, டோட்டலாக கவுண்ட் பண்ணி ஃபேக் நோட்டை துல்லியமாக வந்து பாரு சென்சார் மூலியமா கண்டுபிடிச்சி நீங்க ஒவ்வொரு நோட்டு போடும்போதும் ஸ்கேன் பண்ணி நிப்ப நிப்பாட்டிடும். இதே டைப்ல நீங்க நிறைய மிஷின் பார்த்தாலும் இந்த மாதிரி பட்டன் டைப் வச்சு ஒரு எக்ஸ்க்ளூசிவான மாடல். இந்த மிஷின்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா, யூஎஸ் டாலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Singapore dollar, euro, Malaysian currency, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கரன்சி, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாடுக்கான கரன்சி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டோட நீங்க கவுண்ட் பண்ணி சொல்ல முடியும். இதே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ இது மாதிரி எக்ஸ்க்ளூசிவான மாடல்ஸ் தான் நம்மகிட்ட இருக்கு.
சார், நம்மளுடைய கம்பெனில என்ன மாதிரியான மிஷின்ஸ் பண்றீங்கிறத நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சூப்பராக காமிச்சிடலாம் சார்.
சரி சார், வணக்கங்க. என் பேர் ராஜ்குமார். நம்ம கம்பெனியோட நேம் EROMART. இந்த EROMART எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜிஹெச் ரவுண்டான பக்கத்தில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சென்னையில் நமக்கு ஒரு பிரான்ச் இருக்கு, திருச்சியில் இருக்கு. ஸோ இந்தியா ஃபுல்லாகவும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா EROMART cash counting machine, billing machine deal பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தா பிரத்யேகமாக இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, எங்க நல்ல cash counting machine இருக்கும், அதில் வந்து பார்த்தா என்னென்ன மாடல்ஸ்லாம் இருக்கு, என்னென்ன யூசேஜ் இருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது பெஸ்ட் ப்ரைஸ்ல நான் கொடுக்க போகிறோம். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. சார், cash counting machine பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா சில இந்த டெல்லி ஐட்டம், சைனா ஐட்டம் சொல்லிட்டு ரெண்டு மூணு மாடல் தான் டெரிவேட்டிவ்ஸ் பண்ணுறாங்க. நம்ம EROMART வந்து பிரத்யேகமாக வந்து கடந்த எட்டு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா, வெளிநாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான cash counting machine மாடல்ஸ் கொடுத்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் வந்து ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் நம்மகிட்ட cash counting machine இருக்கு. இன்னைக்கு அதுல ஒரு சில பர்டிகுலர் மாடல் தான். இது ஒரு பேசிக், எனக்கு கவுண்ட் பண்ணா மட்டும் போதும், அதுல வந்து பார்த்தீங்கன்னா நோட் இருந்தா போதும், எத்தனை நோட்டு மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு ஒரு செமி வேல்யூ. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி. நான் வந்து காலையிலேருந்து எண்ணிட்டே இருப்பேன். மிஷின் நல்லா இருக்கணும், நல்லா ஹெவியா இருக்கணும். அது பாரு பைக்ல எப்படி ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்து பாரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா இந்த மிஷின் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாரு ஜஸ்ட் வந்து பாரு பதினாலாயிரத்தி ஐநூறு மட்டும் தான். அதுக்கப்புறம் பார்க்கறது வந்து பாரு மிக்ஸ் நோட் கவுண்ட் மிஷின். எல்லா நோட்டையும் போட்டு கவுண்ட் பண்ணுவீங்க. பழைய நோட்டு, புது நோட்டு, மொத்தம் எவ்வளோ நோட்டு இருக்கு, எவ்வளோ அமௌண்ட் இருக்கு, டோட்டலாக கவுண்ட் பண்ணி ஃபேக் நோட்டை துல்லியமாக வந்து பாரு சென்சார் மூலியமா கண்டுபிடிச்சி நீங்க ஒவ்வொரு நோட்டு போடும்போதும் ஸ்கேன் பண்ணி நிப்ப நிப்பாட்டிடும். இதே டைப்ல நீங்க நிறைய மிஷின் பார்த்தாலும் இந்த மாதிரி பட்டன் டைப் வச்சு ஒரு எக்ஸ்க்ளூசிவான மாடல் நம்மகிட்ட இருக்கலாம். பிராண்டட் நியூ நம்மளுடைய ஓன் ஈரோ மார்ட்டினுடைய ஒரு பிராண்டட் மிஷின்ஸ் தான் பார்க்க போறீங்க. இது ஒரு எக்ஸலண்டான மிக்ஸ் நோட் கவுண்டிங் மிஷின். இது ஜஸ்ட் வெறும் வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். அது மூலம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்றேன், நான் சொன்ன வித்தியாசமான மாடல். இது இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். பேட்டரி பேக்கப்ல ரன் ஆகக்கூடிய இந்த மாடலுங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கையில கொண்டு போய்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல என்ன ஆகணும், அது போகிற சார் நாங்கள் வந்து பூரா ட்ராவல் பண்ணி போவோம், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு இடத்துல ஃபினான்ஸ் பண்ணுறோம், ரியலைஸ் பண்ணுவோம், ஊர் ஊராக போய் அமௌண்ட் கலெக்ஷன் பண்ணிட்டு வரோம். ஆனால் கொண்டு வந்து வச்சுட்டு போகிறது தெரியும் எங்கள் கலர் நோட்டு. அப்புறம் போய் கஸ்டமர் திரும்பி நீங்கள் சொல்ல முடியாது கலெக்ஷன் பண்ண இடத்துல. அவங்களுக்காக வந்து போகிற கார் டீல் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட்டு, ஃபினான்ஸு, நீங்கள் காரில், பஸ்ஸில், ட்ரெயினில் எங்கே வேணால் போகலாம். போகிற இடத்துல வந்து போகிற இந்த மிஷின் கையோட கொண்டு போகலாம். பேட்டரி பேக்கப்லேயே ரன் ஆகக்கூடிய இந்தியாவுடைய முதல் கவுண்டிங் மிஷின் நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை வாங்க, கரண்ட் இல்லாத இடத்துல, அதுக்கப்புறம் மலையில, காடுல, எங்கே வேணாலும் நீங்கள் ரன்னிங்லேயே பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு அற்புதமான மிஷின்.
சரி, இப்போ ஒரு பெரிய மளிகை கடையாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கலாம், மல்டிபிள் டைப் ஆஃப் கரன்சி வரும். இப்போ பத்து ரூபா நோட்டு வரும், ஐம்பது நோட்டு வரும், இருபது ரூபா நோட்டு வரும். ஸோ எல்லா கரன்சியுமே என்றதுக்கு உங்ககிட்ட மிஷின்ஸ் இருக்காங்க,
எல்லா கரன்சின்றதுக்கும் நம்மகிட்ட மிஷின் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு கரன்சின்றதுக்கு இப்போ ஒரு அதுக்கு வந்து பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்க போகிற மாடல் இந்தியா, மலேசியா, ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், இந்த மாதிரி வந்து பிறகு இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏழு கண்ட்ரிஸ் தேவையான கரன்சின்றதை காட்ட போகிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ என் கையில் வந்து பாருங்க, இந்த இடத்துல இந்தியன் ஃப்ளாக் இருக்குது, இந்தியன் கரன்சி எடுத்திருக்கேன். ஸோ எத்தனை நோட்டு மொத்த அமௌண்ட்டும் காமிச்சிடும். இதுக்கப்புறம் வந்து பிறகு நீங்கள் வந்து பிறகு இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதோடைய ரிப்போர்ட்டையும் காமிச்சிடும். இருபது ரூபா எத்தனை, பத்து ரூபா எத்தனை, ஐம்பது ரூபா எத்தனை, நூறுரூவா எத்தனை எல்லாமே காமிச்சிடும். அதே போல் இது டச் ஸ்க்ரீன்லேயே வேலை செய்கிற இந்தியாவிலே ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மிஷின். திரும்பி பேக் கொடுத்துறேன். திருப்பி வந்து பாரு நான் வந்து போகிறேன் கரன்சி நீ போகிறேன். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட Indian currency mix note count பண்ணலாம், யூஎஸ்ஏ டாலர், அதுக்கப்புறம் வந்து போகிற சிங்கப்பூர் டாலரையும் எடுக்கலாம், அதுக்கப்புறம் யூரோவும் எடுக்கலாம், அதுக்கப்புறம் மலேசியாவும் சிங்க ஸ்ரீலங்காவும். இப்போ உங்களுக்கு வந்து போகிறேன், இப்போ நான் மலேசியா என்ன போகிறேன்னா மலேசியாவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து போகிறேன் மிக்ஸ் நோட் டினாமினேஷன். இப்போ மலேசியா கரன்சி என் கையில் இருக்குது, எல்லாம் மலேசியா கரன்சி. இப்போ மலேசியா கரன்சி கவுண்ட் பண்ணுறேன். ஸோ மொத்தமாக வந்துருச்சு. இப்போ இதே போல் மலேசியன் கரன்சி இவ்வளோ கவுண்ட் பண்ணியிருக்கு. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணோன்னே கிட்டத்தட்ட ஒரு ரூபாயில் எத்தனை, அஞ்சு ரூபாயில் எத்தனை, பத்து ரூபாயில் எத்தனை, சில மலேசியனுடைய இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டோடு வந்துடும்.
டீட்டெயிலாக வந்துடும்.
டோட்டல் மிக்ஸ் நோட் அமௌண்ட்டோடு வந்துடும் உங்களுக்கு. திருப்பி நான் பேக் அழுத்துறேன். ஒரே மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை கண்ட்ரியோட இது இது வந்து பார்த்தா ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா மிஷின் பண்ண வேண்டியது இந்த மிஷின் பண்ணிடும். இப்போ மலேசியன் கரன்சி இருக்குது. திரும்பி நான் போய்ட்டு என்ன பண்ணுறேன், இந்த கரன்சியை மாற்றுறேன். இது வந்து பிறகு இப்போ என் கையில் வந்து பிறகு ஸ்ரீலங்கா கரன்சி இருக்குது, இருபது ரூபா இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ பண்டில் வச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கரன்சி நான் வச்சு கவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்ரீலங்கா செலக்ட் பண்ணுறேன். ஸ்ரீலங்கா செலக்ட் ஆயிடுச்சு. திரும்பி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஒம்பது நோட்டு எழுபத்தையாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா இருக்குது. நான் திரும்பி இதை ப்ரெஸ் பண்ணுறேன்.
கிட்டத்தட்ட வந்து பூரா இருபது ரூபா எத்தனை இருக்குது, அதுக்கப்புறம் ஐம்பது ரூபா எத்தனை இருக்குது, நூறுரூவா இருக்குது. இந்த மாதிரி Sri Lanka, Malaysia, Singapore, U S dollars எல்லாத்தையும் வந்து பூரா கவுண்ட் பண்ணி உங்களுக்கு டோட்டலாக முடிச்சுட்டு ஒரு எக்ஸலண்ட்டான இந்தியாவில் ஈரோ மார்ட்டோட ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணுற மிஷின் இதுதான். ஸோ அதர் கண்ட்ரிஸ் நீங்கள் வந்து பூரா இந்தியாவில் கம்பெனி வச்சுருக்கீங்க, சிங்கப்பூர்லேயும் வியாபாரம் பண்ணுறீங்க, அமெரிக்கா டாலர்லேயும் வியாபாரம் பண்ணுறீங்க, யூரோலேயும் வியாபாரம் பண்ணுறீங்க, அது மட்டும் மலேசியா அமௌண்ட்டே கவுண்ட் பண்ணணும், ஸ்ரீலங்கா அமௌண்ட்டே கவுண்ட் பண்ணணும் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபைனாக பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பாருங்க, நீங்கள் பேருக்குன்னு மிஷின் வாங்கணுமா, இல்லை உங்கள் பேர் சொல்கிற மாதிரி மிஷின் வேணுமா, இல்லை ஏதோ ஒரு மிஷின்ற பேர் வாங்கி யூஸ் பண்ணுமா, ஃபேக் நோட்டை துல்லியமாக கண்டுபிடிக்கணுமா? அதே போல் வந்து பாருங்க சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்னு வாங்க. சீப்பான ரேட்டில் வந்து பாருங்க பெஸ்ட்டான மிஷின் கிடைக்காது. அதே போல் வந்து பாருங்க பெஸ்ட் ப்ரைஸில் வந்து பாருங்க சீப்பான மிஷின் கிடைக்காது. அது போல் நல்ல தரமான குவாலிட்டியான மிஷின் வந்து பாருங்க பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்து வந்து பாருங்க இது வரைக்கும் உங்களுக்கே சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த மாதிரி மிஷின் இதுக்கு பார்த்தது எங்களுடைய ஒவ்வொரு மிஷினும் வந்து பாருங்க மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைலில் நீங்கள் சின்ன கடையில் தான் இருக்கீங்களா, உங்களுக்கு அது பத்து ஐநூறு மிஷின் இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ டெய்லி கரன்சி நிறைய எண்ணுமோ அதுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில் மிஷின் இருக்குது. உங்களுக்கு ஹெவி டியூட்டியாக எண்ணுமோ அது பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா நோட்டையும் கலந்து கவுண்ட் பண்ணி எண்ணுமா, பழைய நோட்டு புது நோட்டு மொத்த அமௌண்ட் எல்லாத்தையும் சொல்லுமா. அதுக்கு நம்ம மட்டும் மிக்ஸ் நோட் கவுண்டிங் மிஷினுக்கு எக்ஸலண்ட் குவாலிட்டியோ பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது அப்புறம் பேட்டரி பேக்கப். சார் நான் ஒரு இடத்துல இருக்க போகிறதில்ல, நான் கண்டிப்பாக போயிட்டு இருக்க போகிறேன், ட்ரெயினில் போவோம், பஸ்ஸில் போவோம், காரில் போவோம், ஒரு இடமா போவோம், மலையில் காட்டில் கரண்ட் இல்லாத இடத்துல போவேன். இந்த மிஷின் கையோட கொண்டு போய் கையோட கவுண்ட் பண்ணி எடுத்துருவாங்க. மூணு மணி நேரம் பேட்டரி பேக்கப் இருக்கும், கரண்ட்ன்றது தேவையில்லை. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்கும்போது ஒரே மிஷின் ஒரே கல்லில் ரெண்டு மங்கான்ற மாதிரி ஒரே கல்லில் ஆறு மங்கா, மலேசியன் கரன்சி, சிங்கப்பூர் கரன்சி, அப்புறம் வந்து பிறகு இந்தியன் கரன்சி, அதுக்கப்புறம் வந்து பிறகு உங்களுக்கு வந்து பிறகு யூஎஸ் டாலர்ஸ், யூரோ, இது எல்லாத்தையும் போட்டு கவுண்ட் பண்ணி வந்து பிறகு உங்களுக்கு சிங்கப்பூர் டாலர்ஸ் வரைக்கும் கவுண்ட் பண்ணி எக்ஸலண்டாக பண்ணலாம். எல்லா கரன்சி கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து பாரு உங்களுக்கு currency counting machine, cash counting machine, fake note detector என்ன இருந்தாலும் வந்து பாரு நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது நம்ம ஈரோ மார்ட் தான். Nine triple four three zero seven zero three seven. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பாரு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் வந்து பாரு டிராவலிங் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஒவ்வொரு கண்ட்ரிக்கு போவாங்க வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மணி எக்ஸ்சேஞ்ச் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா காசு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற புழக்கம் இருக்குது. அந்த இடத்துல ஏதோ ஒரு கவுண்டிங் மிஷின் வாங்குறதுக்கு போல இந்த கவுண்டிங் மிஷின் வாங்கிக்கலாம். அதே போல போல தமிழ்நாட்டில் நிறைய டூரிசம் இடம் இருக்குது. அந்த டூரிசம் இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டிங் மிஷின் அப்போ உங்களுடைய கஸ்டமர் ஃபாரினர்ஸ் வந்து பாரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நீ கவுண்ட் பண்றது. ஸோ அது மாதிரி வந்து பாரு ஆ முதல் அக்கு வரைக்கும் உங்களுக்கு சின்ன மாடல் கவுண்டிங் மிஷின் பெரிய மாடல் வரைக்கும் உங்களுக்கு என்ன தேவைனாலும் நீங்க தாராளமாக கூப்பிடலாம். அதே போல எங்கிட்ட வாங்கணும்னு அவசியம் இல்லை. சார் மிஷினை பற்றி டவுட்டு சார், நான் ஆன்லைனில் வாங்கினேன், நிறைய ஃபோன் வந்து பூரா சார் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு அமேசானில் வாங்கினேன், ஆன்லைனில் வாங்கினேன், அதில் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பூரா வீட்டுக்கே எடுத்துட்டு வந்து ரெண்டு பேர் டெலிவரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பூரா ஜிஎஸ்டியே இல்லாமல் கூட மிஷின் கொடுத்தாங்க. நான் வாங்கணும் நம்பி போனேன், ஏமாந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஒர்க் ஆகுறது இல்லை. அந்த மாதிரி பிரச்சனை விடுங்க. ஈரோ மாட்டை ஆர்டர் பண்ணி வாங்க. உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்கும். எங்கிட்ட வர ப்ராடக்ட் எல்லாமே ஜிஎஸ்டியோட தான் இருக்கும். ஏன் ஜிஎஸ்டியோட கம்பெனி ப்ராடக்ட் மட்டும் தான் ஜிஎஸ்டியோட கொடுக்க முடியும். அதே போல் வந்து எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி இந்த ப்ரைஸோட இன்க்ளூசிவ் பண்ணி கொடுக்குறோம். கொரியர் சார்ஜ் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். அதே போல் மொதல் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஒன் இயர் சர்வீஸ் சப்போர்ட்டும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ thank for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ எதுக்காக நான் போட்டேன்னா, எங்கள் பொருளை வாங்குங்க, எங்கள் கம்பெனி தான் பெஸ்ட்டு, ஈரோ மாட்டில் தான் எல்லாம் கிடைக்குது அப்படி சொல்றதுக்காக இல்லை. இந்த மாதிரி மிஷினை வந்து பாரு எங்கே வாங்குறது எங்கே வாங்குறது நான் நம்பி ஏமாந்துட்டோம், எங்கள் சொந்தக்காரங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு நாலேஜுக்காக தான். ஸோ அதனால எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, நாலேஜை டெவலப் பண்ணுங்க. நீங்கள் எங்கே வேணால் மிஷின் வாங்கிக்கலாம். Once again, thanks for watching this video. Thank you. This is EROMART nine triple four three zero seven zero three seven.